Lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் naamthamizharkatchi, Dravida Munnetra கட்சி என்ற ஒரு போட்டி வர வேண்டும் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி விரும்பியது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறது சொன்னால், naamthamizharkatchi, Dravida Munnetra Kazhagam அப்படி போட்டியிடுகிற பொழுது ஏற்கனவே naamthamizharkatchi தொகுதிக்கு 10,000 ஓட்டு 11,000 ஓட்டு இப்படி தான் வாங்கும். அப்போ 30,000 ஓட்டு வாங்குனுச்சுன்னா அப்போ 20% ஓட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பிலே மக்கள் இருக்கிறார்கள். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிறது மாதிரி இந்த ஒரு தொகுதியை மையப்படுத்தி தமிழ்நாடு முழுவதுமாக 20% ஓட்டு வங்கிகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பாக இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி கொண்டேர்கள். ஆனால் அப்ப என்ன பண்ணுவாங்க, தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை கூட்டணியில சேர்த்துக்குவாங்க, பாஜக கூட்டணியில சேரும். அப்ப இந்த 20 டு இங்கிட்டு ஒரு 10 இங்கிட்டு ஒரு 10 40% ஓட்டுக்கு 35% ஓட்டுக்கு மேல வந்துடும், நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விடலாம் அப்படின்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. ஆனால் அந்த ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெறுப்புணர்வு ஓட்டு வந்து தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிறதா அப்படின்னா அங்கதான் கொஞ்சம் சிக்கல். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஞானசேகர விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுத்து கொடுத்தது. அதே போல வேங்கைவயல் பிரச்சனையை யார் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுலையும் நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அதுபோல சமீபத்தில் இப்போ பெண்களை வந்து கார்ல போகும்போது 4 பேர் திமுக கொடி கட்டிக்கிட்டு கார்ல சுத்துறாங்க அப்படிங்கிறதுனால அந்த நபர்களையும் கைது செய்திருக்கார்கள். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதுபோல புதுக்கோட்டையில கல்குவாரியை எதிர்த்து பெரிய அளவுக்கு சமுதாய அக்கறை கொண்டு சமூக அக்கறையோட பொதுநல நோக்கத்தோட மனு போட்ட ஜகபர் அலி அவரை வந்து RR group வந்து படுகொலை செய்திருக்கிறார்கள். அந்த படுகொலை வந்து நேரடியாக அவங்களே செஞ்சிருக்காங்க, அந்த கூலி ஆட்கள் செய்யவில்லை அப்படிங்கிறதுனால அது சில தகவல் தெரிஞ்சு என்ன பண்ணியிருக்காங்க, மீண்டும் அந்த சடலத்தை தோண்டி பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அதிரடியாக எல்லா விஷயத்திலுமே நடவடிக்கை எடுத்து வருகிறது அப்படிங்கிற ஒரு நிலைமையில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இருக்கான்னா இருக்கு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேர் இருக்கு தவிர சட்டமன்ற உறுப்பினர்களாலோ உள்ளாட்சி பிரதிநிதிகளாலோ பெரிய அளவுக்கு இல்லை. அதே நேரத்தில் திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்தில் 2 கடைகளில் காலையில் 4 மணிலேருந்து சரக்கு ஓடுது. அதுன்னு சொல்லப்போனால் நம்பர் 1 டோல்கேட்டு பக்கத்தில் ஓடுது. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம வீடியோ எடுத்து நம்ம போட்டோம்னா உடனே வேற ஆள் மூலியமாக பேசுறது, மிரட்டுறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தயவு செய்து அதனை நடவடிக்கை எடுக்கணும். 12 மணிக்கு சரக்குனா 12 மணிக்கு நீங்கள் விடுங்க. நீங்கள் மது ஆலைகளை மூடப்போவதில்லை, அதாவது தென்னம்பால் பணம்பால் கொண்டு வரப்போவதில்லை. அப்படியான வேலைகளை செய்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பேரெல்லாம் மறைஞ்சிரும். இப்போ எவ்வளவு கெட்ட பேர் இருக்கோ அதையெல்லாம் மறையறதுக்கு என்ன பண்ணணும், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம் மதுக்கடைகள் இருந்தாலும் கேரளா போல தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கணும், ஒரு கட்டுப்பாடோட.
அப்படி ஒரு நிலைமை ஏற்படுத்துனாங்கன்னா ஏழை எளிய விவசாயிகள், தென்னை மரம் பனைமரம் வைத்திருக்கிற ஏழை எளிய விவசாயிகள் பிழைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்ல பேர் இருக்கும். அந்த வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுமான்னா செய்யாது. 2026க்கு இப்பவே தொகுதிக்கு 50 கோடி ரூபாய், மொத்தத்தில் 234 தொகுதிக்கும் தோராயமாக 5000 கோடி ரூபாய் செலவு செய்யறதுக்கு இப்போ எல்லா தொகுதியுமே பணம் இறங்கிருச்சு. அதிமுகவும் இன்னும் சளைச்ச கட்சி இல்லை, அதிமுகவும் பணத்தை இறக்கும். எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் கொடநாடு சம்பந்தப்பட்ட பணங்கள் நிறைய இருக்கு, அவரும் நிறைய செலவு பண்ணுவார். தொகுதிக்கு 25 கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு இருக்கு. அப்படி வச்சு பார்க்கும்போது இந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஏற்கனவே சீமானுக்கு 10% ஓட்டு கிடைக்கும். அப்ப 10,000 ஓட்டுன்னு வைங்களேன், ஒரு 35,000 ஓட்டு 40,000 ஓட்டு கிடைச்சிச்சுன்னா அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டுகள் தொகுதி முழுக்க, இந்த தமிழ்நாடு முழுக்க ஒரு 20% வெறுப்பு ஓட்டுகள் இருக்கிறது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காத்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா எடப்பாடி பழனிசாமி கிடையாது, அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய நிலைமை போல எல்லா தொகுதியிலையும் 20% வெறுப்புணர்வு ஓட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கிறதா அப்படின்னா ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி மீது வெறுப்புல தென் மாவட்டம் முழுவதுமாக இருக்கிறார்கள். அப்ப அந்த 60 தொகுதியில கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலத்த அடி வாங்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. அம்மையார் sasikala அவர்களை இந்த கட்சியில இணைத்துக் கொண்டு அப்படி தேர்தலை சந்திக்கிற பொழுது அந்த 60 தொகுதியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 40 தொகுதிக்கு மேல வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதைத்தான் தங்கமணி, வேலுமணி, OS Maniyan, Natham Viswanathan, Dindigul Srinivasan, C Vijayabaskar அவர்கள், CV Shanmugam, ஏன் ஜெயக்குமார் முத கொண்டு கூட சொல்லிட்டாங்க, நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கலனாலும் அம்மையார் sasikala உள்ள இணைச்சுக்கணும்னு. ஒரு பக்கம் பாஜக வந்து என்ன நினைக்குது, எல்லாரையும் இணைச்சிக்கிட்டு நம்ம கூட்டணி வச்சுக்கலாம்னு பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. எது எப்படி பார்த்தாலும் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டார்களா, புரிந்து கொண்டார்களானா அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல திருச்சி மாநகரத்துல 47வது வார்டுல அண்ணா ஸ்டேடியம் பக்கத்துல நடைமேடை நடைபாதை அமைக்கிறதுல, உடற்பயிற்சி கூடங்கள் அமைக்கிறதுல பல கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் மேயர் அன்பழகன். அதுபோல அரியமங்கலம் கோட்ட தலைவரும் பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு அந்த சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பெரிய அளவுக்கு நடந்திருக்கு. அதுபோல மேயர் பகுதியில் இருக்கக்கூடிய 27வது வார்டு மண்டலம் ஒன்னா என்னன்னு தெரியல, அதுலயும் வந்து பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் இந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறையில தான் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. ஏன் நம்ம செய்தியை போட்டோம்னா இல்லை நீங்க திட்டமிட்டே கே நேரு அப்படி கிடையாது, எல்லா துறையிலையும் நடக்குது. நகர்ப்புற வளர்ச்சித்துறையில கொஞ்சம் கூடுதலா நடக்குது. பேசாம உள்ளாட்சித்துறை அமைச்சர்னு உதயநிதி அவர்களுக்கு கொடுத்திருந்தா உள்ளாட்சித்துறையில அரசியல் அனுபவம் அவருக்கு கிடைத்திருக்கும். விளையாட்டுத்துறை அமைச்சர் என்று அவர் வாங்கியதால், அவர் பெற்றதால் அந்த விளையாட்டுத்துறையால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு பலனடைந்தது கிடையாது. ஏன்னா உள்ளாட்சியில பெரிய அளவுக்கு கீழே உள்ளாட்சி ஊராட்சி வரை நிதிகள் வந்து நல்லா கொடுத்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை நல்லாட்சியாக கொண்டு வந்திருந்தாங்கன்னா உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அருமையான ஆட்சி அப்படிங்கிறது மாதிரி வந்திருக்கும். ஏன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சரா ஐயா ஸ்டாலின் அவர்களும் இருந்ததுதான், அவருக்கு அதை வைத்து தான் அரசியல் அனுபவம் கிடைத்தது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது உள்ளாட்சித்துறை அமைச்சரா உதயநிதி அவர்களை கொண்டு வந்து சிறந்த IAS அதிகாரிகள்லாம் உள்ள கொண்டு வந்து உள்ளாட்சித்துறையை மேம்படுத்தியிருக்கணும். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்கக்கூடிய துறைகள் தோராயமாக சொல்ல போனீங்கன்னா வேளாண்மை துறை, பொதுப்பணித்துறை, இது நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 துறையில தான் பெரிய அளவுக்கு நடக்குது. மதுவிலக்குல வந்து தமிழ்நாட்டு மக்களை திருத்த முடியல. கொடுத்தா விற்கிறாங்கன்னா நான் குடிக்கிறேம்மா, அந்த கட்டுப்பாடு இல்லாமல் இருக்காங்க. மனக்கட்டுப்பாடு என்ற ஒன்று தேவை. கேரளாவில் போய் பாருங்க, அங்கேயும் ஒயின் ஷாப் இருக்கு. ஆனால் மனக்கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கு. குடிச்சிட்டு யார் தாலியும் அடிக்கிறதில்ல, யார்ட்டையும் சண்டைக்கு போறதில்ல. மனக்கட்டுப்பாடோடு கேரளா மக்கள் இருக்கிறார்கள். அந்த மனக்கட்டுப்பாடு இருக்கணும்னா மாசத்துல ஒரு நாள் கேரளாவுக்கு போய் அங்க உள்ள மக்கள் எப்படி இருக்காங்க, அங்க உள்ள அரசியல் நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது, ஊழல் முறைகேடுகள் எந்த அளவுக்கு நடக்குது நடக்கவில்லை அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் மாசத்துல ஒரு நாள் கேரளாவில் போய் பார்த்துட்டு வாங்க, எப்படி அங்க நடக்குது, நிர்வாகம் எப்படி நடக்குது, சிறந்த ஆட்சி நடக்குது, ஊழல் முறைகேடுகள்ங்கிறது அங்க அதிகமா இல்லை. இன்னும் சொல்ல போனா தகவல் அறியும் உரிமை சட்டத்துல பெரிய அளவுக்கு அங்க மனு போடுறதுக்கெல்லாம் ஆளே இல்லை. ஏன்னா ஊழல் முறைகேடு நடந்தால் தானே மனு போடுறது. அப்படியான ஒரு சூழல் வந்து கேரளாவில் இருக்கு. அதனாலதான் சொல்றோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி நல்லாட்சியா கெட்ட ஆட்சியா, விடியல் ஆட்சியா விடியலற்ற ஆட்சியா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. நாம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா நம்ம சொல்ல வேண்டிய கருத்தை நம்ம ஒரு பத்திரிகையாளரா எப்போதுமே நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளும் மக்கள்ல ஒருத்தர், நம்மளுடைய வரி பணத்துல தான் கல்வித்துறையில இருக்க ஆசிரியர்கள் முதல் கொண்டு தலைமை ஆசிரியர் முதல் கொண்டு அனைத்து துறை சார்ந்தவர்கள் வாங்குறாங்க. இப்போ பல்வேறு பள்ளிகளில் வந்து பெற்றோர் சங்க தலைவர்களை மேலாண்மை குழு நியமிக்கிறதுல ஒரு உள்ளாட்சி மன்ற தலைவர் ரேஞ்சுக்கு அதிகாரம் படைத்த பதவியாக பல்வேறு கிராமங்கள்ல, திருச்சி மாவட்டங்கள்ல, புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. நாம ஒரு விஷயத்த சொல்றோம், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நல்லாட்சி செய்யணும் அப்படின்னா சட்டம் பாய்கிறது என்று கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அரசாங்க அதிகாரிகளை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஊழல் முறைகேடுகளை தடுப்பதற்குண்டான வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய வேண்டும். அதனை செய்யாமல் காலையில 4 மணிலேருந்து சரக்கு ஓட்டுற வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படி பண்ணீங்கன்னா நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஈரோடு ஷாம்பிளை வச்சு 2026 அதிமுக அடிச்சு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அல்லாது யாராவது இருக்கணும். அப்படியே எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் sasikala அவங்களுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. பிஜேபியோட சேர்ந்து கூட்டணியே வச்சாலும் அதிமுக ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் வெறுப்பை கக்கக்கூடிய வகையில காலையில 4 மணிலேருந்து சரக்கு ஓட்டுறாங்க சமயபுரத்துல. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் திருச்சியில இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் கூர்ந்து கவனித்து நடவடிக்கை எடுக்கணும். நம்மளை ஏற்கனவே வீடியோ எடுத்தும் செய்தி போட்டிருக்கோம். அதனால ஈரோடு ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலை வைத்து அப்படியே ஆட்சி மாற்றம் நடக்குமா என்றால் அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, இல்லாமலும் இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் சுதாரித்து கொண்டு இந்த காலையில கள்ளச்சரக்கு ஓட்டுறது, வேளாண்மை துறையில ஊழல் முறைகேடு அதிக அளவு கொண்டு இருக்கிறது, வேளாண்மை துறையில அரசாங்க அதிகாரிகளே ரவுடிகள் போல இருக்கிறது, வருவாய்த்துறையில ஜகுபர் அலி வந்து ஊழல் முறைகேடுன்னு சொல்லி நிறைய மனு கொடுத்திருக்காரு, கனிம வள கொள்ளைன்னு சொல்லி கனிம வளத்துறைக்கு மனு கொடுத்திருக்காரு. ஆனால் வருவாய்த்துறை அதிகாரிகளை வந்து பணி மாற்றம் செய்துவிட்டு காவல்துறை அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார்கள். வருவாய்த்துறைக்கு ஒரு சட்டம், காவல்துறைக்கு ஒரு சட்டமா? ஏன்னா காவல்துறை இங்கே ஏற்கனவே 12 மணி நேரம் 20 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு மட்டும் ஏதாவது தப்பு செஞ்சால் அவங்கள வந்து பணி நீக்கம் செய்வது, ஆனால் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தவறு செய்தால் அவர்களுக்கு பணி மாற்றம் செய்யக்கூடிய வேலைகளை செய்வது, அப்படியான ஒரு நிலைப்பாடுகள் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். தயவு செய்து முதல்வர் ஐயா அவர்கள் இதில் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நீடிக்கும் என்று நம்மளாலும் சொல்லலாம். அது ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்மளும் சொல்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகம் விழித்து கொண்டு நல்லாட்சி செய்வதற்கு இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருக்கிறது. நல்லாட்சி செய்வதற்கு முயற்சி செய்வார்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.